இன்னைக்கு மும்முனை போட்டின்னு சொல்லி பெரியாரிஸ்ட் சந்தோஷப்பட்டாலும் இல்லை, அது சீமான் தான் பெரிய அளவு 17% வந்துருவாருன்னு எத்தனையோ தமிழ் பிராமண சகோதரர்கள் என்கிட்டே பேசுகிறாங்கன்னு சொன்னால் பெரியாரை சீமான் ஈரோடு கிழக்கில் அடித்து களம் ஆடினதில் உள்ள பலன் தான் அது. ஈரோடு கிழக்கில் சீமான் எடுத்த 16% வாக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவருக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு. பெரியார் ஆதரவுக்கு ஒரு ஓட்டு இருக்குது, அது ஸ்டாலினுக்கு போகும். பெரியார் எதிர்ப்புக்கும் ஒரு ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு சீமானுக்கு போகும். தமிழக அரசியல் வரலாற்றில் சரித்திரம் திரும்பும். பெரியார் எதிர்ப்புங்கிறது பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை சீமானுக்கு பெற்றுக் கொடுக்கும். பொறுத்திருந்து பாருங்க. ஸ்டாலின், எடப்பாடி இந்த வரிசையில் பெரியாருன்னு போற தனித்தன்மையோட பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னு சொல்லதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அப்போ பெரியார் எதிர்ப்பு சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்குமா கொடுக்காதா?
நிச்சயம் கொடுக்கும்.
பூனை கண்ணை மூடிட்டா போலும் இருண்டு போகுமா? கிணட்டு தவளைகளை நாலு வரை வச்சுக்கிட்டு விஜய் பேசுனா அது சரியாயிடுமா? விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்குன்னு ஜான் ஆரோக்கியசாமி சீமான்கிட்ட கெஞ்சோ கெஞ்சோன்னு கெஞ்சினார். விஜய்க்கு அந்த பிராண்டிங் மாஸ்டர் வேலை பார்க்குறாருல பேசினார். நான் தான் சொன்னேன், போலரைசேஷன் வரும், விஜய்க்கெல்லாம் ஈர மண்ணு எற்கட்டி சாம்பலும் கிடையாது, ஒரு ஓட்டு கிடையாது, தப்பு பண்ணாது கிடையாதுங்கிறத சீமான்ட்ட சொன்னேன். சீமான்
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சமீபத்தில் தவெகவின் செயற்குழு கூட்டம் வந்து நடைபெற்றது. இதில் விஜய் பேசிய ஒரு விடயம் வந்து naam tamilar மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பு வந்து ஏற்படுத்தியுள்ளது. பெரியாரை வந்து இழிவா பேசிட்டு தமிழக அரசியலில் வந்து வெற்றி பெற முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. பட் பெரியார் விடயம் வந்து நாம் தமிழருக்கு களத்துல மிகவும் கை கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைஞ்சிருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
பெரியார பாஜக தலைவர்கள் யாரும் ஒன்றும் பெருசாக விமர்சிக்கலை. தமிழிசை, பொன்னார் போன்றவங்களாம் தந்தை பெரியாருங்கிற வார்த்தையை தான் பதிவு பண்ணுறாங்க. நான் கூட பல இடங்களில் தந்தை பெரியாருங்கிறதுலையும் நான் என் கருத்தை தான் பதிவு பண்ணுறேன். பெரியாரை கடுமையாக விமர்சிக்கிறது naam tamilar seeman தான். அவர் அதற்கான காரணங்களையும் தெளிவாகவே முன்வைக்கிறார். பெரியார் மண்ணல்ல, பெரியாரே மண்ணுன்னு தான் சொன்னார். இதே விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்குன்னு ஜான் ஆரோக்கியசாமி சீமான்கிட்ட கெஞ்சோ கெஞ்சோன்னு கெஞ்சினார். விஜய்க்கு அந்த பிராண்டிங் மாஸ்டர் 10 கோடி ஏதோ வாங்கிட்டு வேலை பார்க்குறாருல பேசினார். நான் தான் சொன்னேன், போலரைசேஷன் வரும், விஜய்க்கெல்லாம் ஈர மண்ணு எற்கட்டி சாம்பலும் கிடையாது, ஒரு ஓட்டு கிடையாது, தப்பு பண்ண கிடையாதுங்கிறத சீமான்ட்ட சொன்னேன். சீமான் அண்ணன் சீமானும் தம்பி விஜயும் சேர்ந்தா உதயநிதியை வர விட்டுருமான்னு விக்கிரவாண்டியில் கேட்டார். பலம் நிரூபிக்காத விஜய்க்கு ஓட்டு கிடையாதுங்கிறத ரங்கராஜ் பாண்டே புரிஞ்சுக்கிடுங்க, எடப்பாடி பழனிசாமி ஐயா புரிஞ்சுக்கிடுங்க, எடப்பாடி பழனிசாமி ஐயா புரிஞ்சுக்கிடுங்க அந்த ஆதாரத்தோட. வேற யாரும் சொல்ல, நண்பர்கள் எல்லார் பேரையும் சொல்லிங்க. நான் தெளிவாக சொன்னேன், விஜயை வச்சு யாரும் கள்ளக்குறிச்சி சாராய சாவை விஜய் பார்த்துட்டாருங்கிறதுக்காக ஒரு ரூபாய விக்கிரவாண்டியில் ஓட்டை மாற்றி போட போறதில்லை. அவனவன் அவன் விருப்பப்படி தான் ஓட்டு போடுவான். இதைத்தான் நான் சொன்னேன். போலரைசேஷன் வரும், 55% ஓட்டுக்கு மேலே திமுக போகும், 25% மேலே டாக்டர் ஐயா போவார். சீமான் தன் ஓட்டை காப்பாத்துறது அவருக்கு மஸ்ட்டுங்கிறத கருத்தை நான் சொன்னேன். எடுத்து பாரு ராஜ்மோகன், எடுத்து பாரு. விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டு, பல நிரூபிக்காத யாருக்கும் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண சக்தி கிடையாதுன்னு சொன்னதை அதை அர்ஜுனா ரெட்டிகார் எடுத்து பாருங்க, ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு எடுத்து பாருங்க. எங்க நான் சொல்றது உண்மைங்க. சொன்னனா இல்லையா? நடந்ததா இல்லையா?
நிச்சயமா
என்னாச்சு? கனிமொழி பிரச்சாரத்துக்கு வரல, கமலஹாசன் பிரச்சாரத்துக்கு வரல, உதயநிதி ஸ்டாலின் மட்டும் பிரச்சாரம் பண்ணி லெப்ட் ஹேண்ட்ல விஜய் டீல் பண்ணி போயா நீயும் உன்னோட ஆன்லைன் 1 கோடி மெம்பர் 2 கோடி மெம்பர் எல்லாம் கப்சா கள்ள புருடா ஹம்பக்கு நிரூபிச்சாரா இல்லையா? போலிங் கூடி போச்சு. ஐயா விஜய் கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்த்ததுக்கு போலிங் குறைஞ்சிருக்குமா இல்லையா?
குறைஞ்சிருக்கணும்.
இல்ல. திமுகவுக்கு போலிங் 23% கூடி போச்சு. ஐயா திமுக ஆட்சியில் உள்ள கள்ளச்சாராயச்சாவை தானே பார்த்தாரு, திமுக ஓட்டு குறைஞ்சிருக்கணுமா இல்லையா? எல்லாத்தோட மேல பெரிய காமெடி, நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சு போச்சு. இப்ப புரிதா ஜான் ஆரோக்கியசாமி? ஆதாரத்தோட உங்க முகத்திலே கிழிச்சு எரிஞ்சிட்டோம். அருள் ராஜா, அருள் ராஜா, அந்த ஆள் நியாயமான மாதிரி தெரியுது. மிஸ்டர் அருள்ராஜ், நான் சொல்றது கரெக்டா? இந்த ஜால்ரா கூட்டங்கள் விஜய்கிட்ட சொல்றது கரெக்டாங்கிறத விஜய்கிட்ட சொல்லுங்க. மிஸ்டர் அருண்ராஜ், மிஸ்டர் அருண்ராஜ், நீங்க அதை சொல்லுங்க. இந்த ஜால்ரா கூட்டங்கள் சொல்றதெல்லாம் போய். அப்ப இந்த நிலைமைக்கு பிறகு ஈரோடு கிழக்குல சீமான் களமாடுறார். பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு களமாடுறார். விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு விஜய் தூக்கி போட்டுக்கிட்டு naam tamizhar தொண்டர்கள்லாம் அஜித் பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித் பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித் பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு விஜய் நத்திங். ஈரோடு கிழக்கு விக்கிரவாண்டியிலே விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு ஜான் ஆரோக்கியசாமி சொன்ன 20% ஓட்டும் இல்லை, ஒரு புண்ணாக்கும் இல்லை, தெருப்புழுதியும் இல்லைன்னு எக்ஸ்போஸ் ஆகி போயிட்டு ஆதாரத்தோட பேசுறேன், தரவுகளோட பேசுறேன். சீமான் இங்க விக்கிரவாண்டியில சீமானுக்கு மறைமுக ஆதரவு அதிமுக கொடுத்தாங்க. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. அது நிரூபணமாச்சு. ராவணனும் இடும்பாவனும் கார்த்திக்கும் அப்பா வாத்தியாரோட சர்வாதிகார சபாநாயகர்னு அந்த போராட்டத்திற்கு போய் ஆதரவு கொடுத்தாங்க. பிரேமலதா அம்மையாரும் நடுநாயகமாக அந்த போராட்டத்தில் இருந்தாங்க. KP Munusamy எல்லாருமே இருந்தாங்க. இந்த ஆதரவு வளையத்தை வந்து கொண்டு கொடுத்தாங்க. அதே அதிமுக ஈரோடு கிழக்குல நோட்டாவுக்கு ஓட்டு போட சொன்னாங்க.
நிச்சயமா
பெரியாரை ஏத்துட்டாங்கன்னு நோட்டாவுக்கு ஓட்ட போட சொன்னாங்க. சீமான் விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு விக்கிரவாண்டியில புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர்கள் தம்பி அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு அரசியலுக்கு வராத அஜித்தை பற்றி பேசினாங்க. அண்ணா ரஜினிகாந்தை பார்த்துட்டு வந்து களத்துக்குள்ள வந்தார். திப்பு சுல்தானை பற்றி பேசினார், பழனி பாபா பற்றி பேசினார். இது பெரியார் மண்ணல்ல, பெரியாரே மண்ணுன்னாரு. பெரியாரை எதிர்த்து பேசினால பிரச்சாரம் விடாம கலாட்டா பண்ணாங்க. விக்கிரவாண்டியில் 6% எடுத்த சீமான் ஈரோடு கிழக்குல 16% எடுத்தார். அதிமுக ஆதரவை மறைமுகமா விக்கிரவாண்டியில பெற்ற சீமான் 1% தான் உயர்ந்தார். அதிமுக எதிர்ப்ப நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஈரோடு கிழக்குல நோட்டாவுக்கு ஓட்டு குடிச்சிங்க, அது விஜய்க்கு ஓட்டுன்னு ஒரு அரசியல் விமர்சகர் சொன்னார். இல்லை அப்படின்னா விக்கிரவாண்டியில நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சது, ஈரோடு கிழக்குல நோட்டாக்கு ஓட்டு கூடுனது சீமானை ஏத்துக்கிடாத அதிமுக ஓட்டு. செல்லூர் ராஜு பெரியாரை அவமதிச்ச சீமானுக்கு ஓட்டு போடாண்டான்னாப்புல. மிஸ்டர் விஜய் இது ஆதாரம், ஜான் ஆரோக்கியசாமி இது ஆதாரம், ஆதவ் அர்ஜுனா ரெட்டி இது ஆதாரம். பெரியாரை எதிர்த்து சீமான் அதிமுக பெரியாருக்கு பாரத ரத்னா கேட்க KP முனுசாமிக்கு கட்சி நோட்டாக்கு போட சொல்லி விஜய் ஒரு ஆளே இல்லை நத்திங்னு சொல்லி அஜித்தை பற்றி பேசி சீமான் ஈரோடு கிழக்கில் எடுத்தது 16%. முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்காதீங்க விஜய், முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்காதீங்க விஜய். சீமான் இதுல நிரூபிச்சு காட்டியிருக்கிறாரு. அறிவார்ந்த தமிழ் சமுதாயம், அறிவார்ந்த அரசியல் விமர்சகர்கள், விக்கிரவாண்டியும் ஈரோடு கிழக்கையும் ஒப்பிட்டு பாருங்க. நாம் தமிழர் தம்பிகளை இதை ஒப்பிட்டு விஜய் தரப்பை அடிச்சு நொறுக்குங்க. உண்மையின் பலம் கொண்டு. விஜய் உங்களுக்கு எதிரி இல்லை, அவரு கடைசியில் இன்எலிஜிபிளா போயிடுவார். அதனால அவர் எதிரியாலாம் பார்க்காண்டாம், அவரோட அந்த கருத்தை அடிச்சு நொறுக்குங்க, அவ்வளவுதான். தனிப்பட்ட விஜய் எதிரியா பார்க்காதீங்க. அடுத்து சீமான் பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணுங்கிறத சாதிப்பார். இப்போ ப்ரோ பெரியார் ஓட்டு யாருக்கு போகும்? ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் 3 பேரும் ப்ரோ பெரியார் இருக்கிறாங்க.
திமுக
ப்ரோ பெரியார் ஓட்டு ஸ்டாலினுக்கு தான் போகும். ஆன்டி பெரியார் ஓட்டு யாருக்கு வரும்?
சீமான் மட்டும் தான் இருக்காரு.
சீமான் பக்கம் தான் வருவோம். சீமான் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. இதே மாதிரி தான் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு ஓட்டு யாருக்கு போகும்?
ஸ்டாலின் அவர்கள்.
ஸ்டாலின் தான் போகும். ஸ்டாலின் போயிடக்கூடாதுன்னு எடப்பாடி வெள்ளாள கவுண்டர் பிளஸ் அருந்ததியர், அப்பதான் சீட் கன்வெர்ட் ஆகும்னு ஸ்டாலின் அங்க எடப்பாடி அங்க போய் விடுறாரு. விஜயும் சினிமா ஓடுறதுக்கு அங்க போய் விடுறாரு. பறையர் தேவேந்திர விழா இருக்க யாரு இருக்கிறா?
சீமான் மட்டும் தான் நிற்கிறார்.
சீமான் மட்டும்தான் இருக்கிறாரு. இப்போ பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு பட்டேலுக்குள்ள புகழியான வஉசிக்கலன்னு யார் கேட்கிறா?
சீமான் தான் கேட்கிறார்.
சீமான் தான் கேட்கிறாரு. அப்போ பெரியார் விஷயத்தில் அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், கலிய பெருமாள் இவங்களோட புகழ் ஏன் மறைக்கப்படுதுங்கிறத ஆனைமுத்து இவங்க புகழ் ஏன் மறைக்கப்படுதுன்னு யார் கேட்குறா?
seeman தான் கேட்குறேன்.
seeman தான் கேட்கிறாரு. முதல் அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தது யாரு? ஸ்டாலினே சொல்லிட்டார் காமராஜருக்கு அதிகாரம்னு. இப்போ naam tamizhar ஸ்ரீதர், அந்த அட்வொகேட் ஸ்ரீதர், இவர் வன்னியரசு எதை பேச ஆரம்பிச்சார், உடனே தூக்கி அடிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் காமராஜ் தானங்க கொண்டு வந்தது. பெரியார், நான் நன்றி உணர்வோடு சொல்றேன், பெரியார் கருத்துருவாக்கம் பண்ணார்.
நிச்சயம்
பெரியாருக்கு கருத்துருவாக்கம் இல்லைன்னா காமராஜ் செய்திருக்க மாட்டார். நான் நியாயத்தை பேசுறேன். seeman எல்லாமே பெரியார் செய்தாருன்னு சொல்லும்போது காமராஜுக்கு அதிகாரம் தான் அதை செய்துங்கிறத seeman naam tamizhar வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாப்புல, naam tamizhar அட்வொகேட் ஸ்ரீதர் எஸ்டாப்ளிஷ் பண்றாப்புல. அப்போ பெரியார் எதிர்ப்பு சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்குமா கொடுக்காதா?
நிச்சயம் கொடுக்கும்.
பூனை கண்ணை மூடிட்டா போலும் இருண்டு போகுமா? கணட்டு தவளைகளை நாலு பேரை வச்சுக்கிட்டு விஜய் பேசுனா அது சரியாயிடுமா? ஆகவே ஆகாது. தெள்ள தெளிவா பெரியார் எதிர்ப்புக்குங்கிறது ஒரு ஓட்டு இருக்குது. 5 தமிழ் பிராமணர்களை seeman கேண்டிடேட்டா போட போறார்
2026.
26ல. மோடி பிரதமர்னு ஓட்டு போட்ட பிராமணர்கள்ல ரங்கராஜ் பாண்டே அவர் பீகாரி பிராமின், பட்டு மோடிக்கு ஓட்டு போடுவார், மோடிக்கு ஆளு. அதில் என் சகோதரன் ரங்கராஜ் பாராட்டுறேன், மோடிக்காக இந்துத்துவாக்காக பெருசாக நிற்கக்கூடிய ஆள் தான். இந்த இடத்துல அவர் பீகாரி பிராமணர்னால அவருக்கு அந்த உணர்வு இருக்கல, தப்பு இல்லை. அவரை தவிர மற்ற தமிழ் பிராமணர்கள் எத்தனை பேர் என் சிஷ்யர்களாக இருக்கவங்கெல்லாம் seeman அண்ணனுக்கு தான் போடுவோம், சீமானுக்கு பெரிய பலத்தை கொடுக்க ஆஞ்சநேயரை நாங்கள் வணங்குறோம், நாங்கள் seeman அண்ணனை பெரிய அளவுக்கு நாங்கள் தூக்கி நிறுத்துவோம், சீமானுக்கு முழு ஆதரவு கொடுப்போம். ஒரு ஐயங்கார் சிராஜ் ஸ்ரீதரன் ஒரு தம்பி ஃபாரின்ல இருக்கிறான், ஒரு ஐயங்கார் கேண்டிடேட்டையும் போட சொல்லிருங்கண்ணான்னு என்கிட்ட கேட்குறாப்புல. 5ல் 1வது ஐயங்கார் போட்டுற சொல்லிருங்கண்ணா நீ கேட்குறாப்புல. ஸோ இது வந்து சீமானுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். விஜய் 10ஓடு 11, அத்தோடு நீ 1. மோசமான வார்த்தையை சொல்லலை. ஸ்டாலின், எடப்பாடி இந்த வரிசையில் பெரியாருன்னு போற தனித்தன்மையோட பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்லதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். இப்போ நானே தந்தை பெரியார் மீது நன்றி கடன் பட்டோன்னு சில விஷயங்களை நான் சொல்லக்கூடியவனும் இருக்கிறேன். ஆனால் தமிழை பெரியார் சனியன்னு சொன்னார்னு சொல்லி சில கருத்துக்களை முன் வச்சு பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்றதுக்கு ஒரு போல்ட்னஸ் வேணும். அந்த போல்ட்னஸ் சீமான்ட்ட இருக்குது. அது சீமானுக்கு ஆதரவு வளையத்தை பெற்றுத்தரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கு மும்முனை போட்டின்னு சொல்லி பெரியாரிஸ்ட் சந்தோஷப்பட்டாலும் இல்லை, அது seeman தான் பெரிய அளவு 17% வந்துருவாருன்னு எத்தனையோ தமிழ் பிராமண சகோதரர்கள் என்கிட்டே பேசுகிறாங்கன்னு சொன்னால் பெரியாரை seeman ஈரோடு கிழக்கில் அடித்து களம் ஆடினதில் உள்ள பலன் தான் அது. ஈரோடு கிழக்கில் சீமான் எடுத்த 16% வாக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவருக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு, சந்தேகமே இல்லை. அவர் மாட்டிறைச்சியை பேசி தான் அந்த ஓட்டு எடுத்தார், திப்பு சுல்தானை பேசி தான் அந்த ஓட்டு எடுத்தார், பழனி பாபா பேசி தான் அந்த ஓட்டு எடுத்தார், காயிதே மில்லத் சாஹிப்பை பேசி தான் அந்த ஓட்டு எடுத்தார், தடா ரஹீம் பிரச்சாரத்தை வச்சு தான் அந்த ஓட்டு எடுத்தார், காங்கேயம் காளையை மட்டும் பேசல, மாட்டிறைச்சி நல்ல உணவுன்னு தான் பேசி எடுத்தார்.
நிச்சயமா.
அஜித்தண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு விஜய் நத்திங்கன்னு காட்டி தான் அந்த ஓட்டை எடுத்தார். அஜித்தண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு விஜய் நத்திங்கன்னு காட்டி தான் அந்த ஓட்டை எடுத்தார். விக்கிரவாண்டியிலேயே விஜய் நத்திங்கன்னு ஜான் ஆரோக்கியசாமிக்கு கருத்து பொய்யாகன்னு சீமான்கிட்ட நான் சொன்னேன். சீமான் கிட்ட நான் ஆணித்தரமா சொன்னேன். ஜான் ஆரோக்கியசாமி விக்கிரவாண்டியில சீமான் விக்கிரவாண்டியில விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க. எவ்வளவு கெஞ்சி கெஞ்சினாரு விஜய்க்காக. விஜய் அவரு கொடுத்த பைசாவுக்கு அவரோட வேலையை பார்த்துட்டாரு. விஜய் நீங்க கொடுத்த கோடிகளுக்கு ஜான் ஆரோக்கியசாமி சரியா வேலையை பார்த்துட்டாரு. நான் தான் வேஸ்ட்டு, பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட்டு கிடையாது, தன் கையில வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்த காசுக்கு மேல கூவுறாரு, அது தேவையில்லைங்கிறத நான் சொன்னேன். பட் சீமான் அதுல அனுபவம் படிப்புன்னு உண்மையை உணர்ந்தாரு. அனுபவம் படிப்புன்னு சீமான் உண்மையை உணர்ந்தார். நான் ஆணித்தரமா இதனை பேச கடமைப்பட்டிருக்கிறேன். விக்கிரவாண்டியில அவர் ஏறி போனாருன்னா பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்லி, விஜய் இது போதுமா, இன்னும் விளக்கம் வேணுமா? மிஸ்டர் விஜய் இது போதுமா, இன்னும் விளக்கம் வேணுமா? உங்களுக்கு ஒன்றும் புரியலைன்னா உங்களுக்கு எழுதி கொடுத்தவன்ட்ட கேளுங்க, யாரை வேணாலும் முன்னாடி வை. விக்கிரவாண்டியில இருந்து ஈரோடு கிழக்குல சீமான் ஹெவியா போனதுக்கு காரணம் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்லி தான் அந்த ஓட்டு போச்சு. அதே சீமான் தான் கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சுன்னு கேட்டார். அதே சீமான் தான் தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசி அந்த ஓட்டை எடுத்தார். செல்லூர் ராஜா அடிச்சு அந்த ஓட்டை எடுத்தார். ஸோ அது சீமானுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக விழுந்த ஓட்டு தான் அந்த 16%. கொங்கு மண்டலத்தில் பெரியார் மண்ணிலே இவ்வளோ வந்துட்டுன்னா ஒட்டுமொத்த தமிழகத்தில் பெரியார் எதிர்ப்பு சீமானுக்கு 8% 1 + 7 17% சீமானை கொண்டு போகும். சரத்குமார் மாதிரி இஷ்யூவே இல்லாமல் நிற்கிறாரு விஜய். சரத்குமார் மாதிரி சினிமா பாப்புலாரிட்டியில் இஷ்யூவே இல்லாமல் நிற்கிறாரு விஜய். பார்க்கறதுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பெரிய கூட்டம் வரும். ராதிகாவையும் சரத்குமாரையும் பார்க்கறதுக்கு ஓட்டு வராது. அப்போ நான் தான் சொன்னேன், திருமங்கலம் சைனைடு சாப்பிட்ற மாதிரின்னு சரத்குமாருக்கு சொன்னேன், ராதிகா அம்மையார்ட்ட சொன்னேன், முருகன்கிட்ட சொன்னேன், செல்வராஜ் சார்கிட்ட சொன்னேன், எர்ணாவூர் நாராயண சொன்னேன், கரு நாகராஜன் இன்னைக்கு பாஜக பெரிய தலைவராக இருக்கார் அவர்கிட்ட சொன்னேன். தம்பி மருது அழகுராஜுக்கு நல்லாவே தெரியும், சரத்குமாருக்கு எனக்கு அதில் மோதல் வர்றதை என் தம்பி மருது அழகுராஜ் தடுத்தான். அவனுக்கு இன்னைக்கு நான் நன்றி கடன் பட்டவன், அது வேற விஷயம். ஸோ இஷ்யூ இல்லாமல் விஜய் வந்து சரத்குமார் திருமங்கலம் சரத்குமாரை நோக்கி கூட ஃபைனல் ரிசல்ட் அவருக்கு இருக்கலாம். இஷ்யூவோட சீமான் வந்து 17% வாக்கு எடுப்பார். இது பெரியார் எதிர்ப்புக்கு வாக்கு இருக்குது, அதை சீமான் நிரூபிப்பார். ஏற்கனவே ஈரோடு கிழக்குல நிரூபிச்சிட்டாரு. பல நிரூபிக்காத விஜய்க்கு வாக்கு இல்லைங்கிறத விக்கிரவாண்டியில ஜான் ஆரோக்கியசாமியின் கள்ள கப்சா புருடாக்கள் எல்லாம் வெட்ட வெளிச்சமாச்சு. ஜான் ஆரம்பிச்சுக்க வண்டவாளம்லாம் தண்டவாளத்துல விக்கிரவாண்டியில ஏறி போச்சு. ஈரோடு கிழக்குல அதெல்லாம் தூர தூக்கி போட்டுக்கிட்டு சீமான் எடுத்த ஓட்டு தமிழகம் முழுமைக்கான அவரோட ஓட்டு. இன்னும் அதையும் தாண்டி சீமான் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பெரியார் ஆதரவுக்கு ஒரு ஓட்டு இருக்குது, அது ஸ்டாலினுக்கு போகும். பெரியார் எதிர்ப்புக்கும் ஒரு ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு சீமானுக்கு போகும். தமிழக அரசியல் வரலாற்றில் சரித்திரம் திரும்பும். பெரியார் எதிர்ப்புங்கிறது பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை சீமானுக்கு பெற்றுக் கொடுக்கும். பொறுத்திருந்து பாருங்க. சீமான் இந்த ஓட்டு எனக்கு வரட்டு, அந்த ஓட்டு வரலனாலும் பரவாயில்லன்னு சீமான் களமாடுறாருங்கிறது விஜயால தினத்தந்தியால ஒட்டுமொத்த பறையர் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து போய் பெற்று சேருது. இதுதான் விஜயால சீமானுக்கு கெயின் வரும்னு நான் சொன்னேன். இப்படி பல இஷ்யூவை பேசலாம், இன்னும் நாள் இருக்குது. ஒவ்வொரு இஷ்யூவிலையும் விஜயால சீமானுக்கு என்ன கெயினுங்கிறத தமிழக மக்களுக்கு நான் சொல்றேன். அது தெள்ள தெளிவாக தமிழக மக்கள் மத்தியில் சென்றடைங்க. ஏன்னா நான் லைட்டா சொன்னாலே போதும், naam tamizhar தம்பிகள் அப்படியே ஐடிவிங் அப்படியே எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துடுறாங்க. அப்போ விஜய் கம்பேரிசன் இல்லைன்னா இது 1 கோடி கிட்ட போய் சேரணும்னா விஜய் கம்பேரிசன் 2 கோடி பேர்கிட்ட கொண்டு சேர வச்சிருது. விஜய் கம்பேரிசன் சீமானை தூக்கி விடணும்னு ரஜினிகாந்த் ரசிகர்கள் நினைக்கிறாங்க, அஜித் ரசிகர்கள் நினைக்கிறாங்க, சிம்பு ரசிகர்கள் நினைக்கிறாங்க, சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் நினைக்கிறாங்க, தனுஷ் ரசிகர்கள் நினைக்கிறாங்க, சூர்யா தென் கார்த்தி ரசிகர்கள், விக்ரம் ரசிகர்கள் நினைக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் தமிழர்களுக்காக சீமான் தான் பேசுறாரு, பறையர்களுக்காக சீமான் தான் பேசுறாரு, பறையர்களுக்காக 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் தான் சொல்றாரு, விஜய் வியாபார அரசியல் பண்றாரு, சினிமா அரசியல் பண்றாரு, படம் ஓடுறதுக்காக இந்த முடிவெல்லாம் அவரால் எடுக்க முடியல அப்படின்னு விஜய் வந்து இந்த மற்ற நடிகர்களோட ரசிகர்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்றாங்க. இது வந்து சீமானுக்கு பெரிய அட்வான்டேஜ். இதுதான் சீமானுக்கு இன்னைக்கு இந்த விஜய் சீமான் கம்பேரிசன்ல பெரிய கெயினா இருக்குது. இப்போ கமல்ஹாசன் ரசிகர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. என்றாலும் விஜய் சீமான் கம்பாரிசன்ல கமல்ஹாசன் தமிழ்ல இருந்து பிறந்ததான் மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு சொன்னதை துணிச்சலா தமிழ் மண்ணுக்குள்ள சீமான் தான் அதை ஆதரிச்சாரு. விஜய் வந்து கமல்ஹாசன் சொன்னதை விஜய் வந்து ஒண்ணுமே பேசல, விஜய் அரசியல் வியாபாரி, சந்தர்ப்பவாதி, பச்சோந்தி, சீமான் தான் அதை உண்மையை சொல்றாருன்னு விஜய் சீமான் கம்பேரிசன் வந்து சீமானுக்கு ரீச்சை வந்து அதிகமாக்குது. எல்லா நடிகர்கள் ரசிகர்களும் விஜய் வந்து ஒரு அரசியல் வியாபாரி, பச்சோந்தியா இருக்கிறாரு, சுயநலவாதியா இருக்கிறாரு, சீமான் தான் போல்டா வந்து இஷ்யூல தெளிவாக நிற்கிறாருன்னு எந்தெந்த இஷ்யூவில் சீமான் தெளிவாக நிற்கிறாரோ அந்தந்த இஷ்யூ எல்லாம் அந்த மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற வேலையை சிம்பு ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் எல்லாம் தெளிவாக அதை செய்துட்டு இருக்கிறாங்க. இது விஜய் சீமான் கம்பேரிசன்ல சீமானுக்கு பெரிய பிளஸ். இது நான் ஏற்கனவே சொன்னேன், அது இப்போ நடந்துட்டு இருக்கு. நிச்சயமா 2026 தேர்தலில் naam tamilar வந்து 17% வரை போக வாய்ப்பு இருக்கு. இதை நான் 6 மாதத்துக்கு முன்னாடியே சீமான் காஸ்ட் கன்சல்டேஷனுக்கு போவார். அவர் வந்து தமிழ் மையமாக வச்சு பல அவர் எடுத்து வைக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து அவருக்கு பெரிய பூஸ்டை கொடுக்கும். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கங்கிற கருத்தை நாம் சொன்னோம்.
நிச்சயமா
அது இப்போ நடந்துட்டு இருக்குது. தமிழ் தமிழருங்கிற அடையாளத்தில் எல்லா தரப்பு தமிழர்களையும் எந்தெந்த இஷ்யூவில் கரெக்ட் பண்ணணுமோ அதை முன்னெடுத்து சீமான் போயிட்டு இருக்கிறாரு. குறிப்பாக பாஜக எதிர்ப்புங்கிறத எடுத்தா கூட பாஜக எடப்பாடிக்கு சுமைன்னு அடிக்கிறார்,
ஓப்பனாகவே பேசுறது.
இப்போ பேசுறாரு. அந்த மாதிரி சீமானோட அணுகுமுறைகள் வந்து 5வது முறை தனிச்சு நிற்கும்போது அவரை ஒரு பெரிய உயரத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. நதி நீரை வந்து தடுத்தது தப்பு, சிந்து நதி நீரை தடுத்தது தப்புன்னு ஆணித்தரமாக சொல்றார். இதுதான் சீமானுக்கு லீடர்ஷிப்பு எழும்புது. அப்போ விஜய் இதெல்லாம் மூச்சு விடலை பேசலைன்னு சொல்லும்போது சீமான் இதில் தெளிவாக நிற்கிறாருங்கிறது மக்கள் மத்தியில் போய் சேருது. நீங்கள் சொன்ன மாதிரிப்பட்ட ஸ்பெசிஃபிக்கான சம்பவங்கள்னாலும் சரி, இந்த மாதிரி பொதுவான பிரச்சனைனாலும் சரி, எல்லாமே சீமானுக்கு லீடர்ஷிப்பை பெரிய அளவுக்கு லீட் பண்ணுது. குறிப்பாக 2024க்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாட்டில் இருந்து மாறினதும், எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் நிற்காததும் சீமானுக்கு ரெண்டுமே சீமானுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். பொறுத்திருந்து பாருங்க.
குறிப்பாக சார், நீங்கள் தான் ஒரே ஆள் அதை வந்து ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வரீங்க. விஜய் அவர்களும் 234 தொகுதியிலையும் வந்து ஆட்கள் போட முடியாது, எப்படியும் கூட்டணி தான் போவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வெட்ட வெளிச்சமாக பேசிட்டு வந்தீங்க. தற்போது முதல்வர் வேட்பாளர் தான் நான் அப்படின்றத தான் முன்னிறுத்துறதை தவிர கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக சொல்லலை. மாற்றம் சொல்லிட்டு உள்ள வந்தவர்கள் மத்தியில் வந்து சீமான் வந்து உண்மையான மாற்றா நிற்கிறாரு, மற்றவங்களாம் கூட்டணி போகக்கூடிய ஆட்களாக தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு பேசும் பொருள் வெளியாகிருக்கு.
சீமான் சந்தர்ப்பவாத கூட்டணி போக மாட்டார். ஒரு முக்கிய தலைவர், அவர் ரொம்ப பெருசாக மதிக்கக்கூடிய தலைவர், காட்டுமன்னார் கோயில் கூட்டத்தில் கூட அந்த தலைவரை மிகப்பெரிய அளவு புகழ்ந்து பேசினார் சீமான். பேட்டிகளையும் புகழ்ந்து பெரிய பேசினார். அந்த தலைவருக்கு ரெப்ரசன்டேட்டிவ் வந்து கூட்டணிக்காக பேசும்போது சீமான் சொன்னது, நான் 28% வாக்கு பலம் வந்த பிறகு கூட்டணியை பற்றி யோசிக்கிறேன், என் தலைமையில் 8% நான் கூட்டணிக்கு வர தயாரில்லை, ஐயாட்ட சொல்லிருங்கிற கருத்தை தான் ஆணித்தரமாக சீமான் சொல்லிவிட்டார். ஐயா பற்றிய புகழையும் அதே தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் கூட்டணி வேண்டாங்கிறத சீமான் முடிவெடுத்து பேசிட்டாரு. இந்த இடத்துக்குள்ள விஜய் சந்தர்ப்பவாத கூட்டணிக்காக தயாராக இருக்கிறார். 234 அவரால் போட முடியாததுனால சந்தர்ப்பவாத கொள்கையற்ற கூட்டணிக்காக விஜய் முயற்சி பண்றாரு. அது அவர் உரிமை.
சார், குறிப்பாக இப்போ இதை தொடர்ந்து சீமானின் ருத்ரதாண்டவம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு naam tamizhar சொன்னாங்க. குறிப்பாக பல போராட்டங்கள், பல பொதுக்கூட்டங்கள், பல மாநாடுகளை வந்து naam tamizhar வந்து அரேஞ்ச் பண்ணிட்டே வராங்க. 2026 காலம் வந்து ஸ்டாலின் விசஸ் சீமான்னு சொல்லிட்டு திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஸ்டாலின் வெற்றி பெறுவார், 2 இடத்துக்கான போட்டி தான்.
அதில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பலத்தில் அகடாக தான் இருக்கிறார். சீமான் பெரிய அளவுக்கு வாக்கு வலிமை பெறுவார். விஜய் இன்எலிஜிபிள்னு நிரூபிப்பார்னு தான் நான் கருதுறேன். அதே மாதிரி மேல்பாதி மங்கலத்தில் திரௌபதி அம்மன் கோயிலில் ஆலய நுழைவுக்காக நின்ன ஒரே கட்சி naam tamizhar மட்டும்தான்.
நாம் தமிழர்.
ரவிக்குமாரே அதிமுக சனாதன சக்தி, அது ஒரு ஜாதி கட்சியாக அதிமுக செயல்படுதுன்னு ரவிக்குமாரே பேட்டி கொடுத்திருக்கிறார். அதை ரவிக்குமாரால் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. நான் தரவின் அடிப்படையில், ஆதாரத்தின் அடிப்படையில் தான் அந்த உண்மையை சொல்கிறேன்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி.